சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் நமது தலைமை கழக பேச்சாளர் எம் ஜி சேகர் அண்ணன் அவர்களுக்கும், மேலும் நமது மங்களூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் அடாரி சின்னசாமி அவர்களுக்கும், மேலும் தொண்டங்குறிச்சி கிராமத்தின் கிளை செயலாளர் அவர்களுக்கும், மேலும் பொதுக்குழு உறுப்பினர் ஏ ஜி ராஜேந்திரன் அவர்களுக்கும், அமைச்சர் நேர்முக உதவியாளர் பாண்டுரங்கன் அவர்களுக்கும், மாவட்ட பிரதிநிதி ராமதாஸ் அவர்களுக்கும், மாவட்ட பிரதிநிதி வெங்கடேசன் அவர்களுக்கும், ஒன்றிய பொருளாளர் பழனிவேல் அவர்களுக்கும், நேர்முக உதவியாளர் அன்பழகன் அவர்களுக்கும், மாவட்ட பிரதிநிதி மருதமுத்து, விவசாய அணி அமைப்பாளர் சேகர் அவர்களுக்கும், ஒன்றிய துணை செயலாளர் சந்தோஷ் பரமசிவம் அவர்களுக்கும், ஒன்றிய துணை செயலாளர் அழகர்சாமி அவர்களுக்கும், மேலும் இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும், கிராம பொதுமக்கள் அனைவருக்கும், மேலும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும், கிளை கழக செயலாளர் கருணாநிதி அவர்களுக்கும், பிரதிநிதி ஜெயராமன் அவர்களுக்கும், மேலும் கழக நிர்வாகிகள், கழக முன்னோடிகள் யாராவது விடுபட்டிருந்தால் எல்லாருக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளோட மாண்புமிகு முதல்வர்கள் வந்து நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு இல்ல, நம்ம சொல்லக்கூடிய கூடாத அளவுக்கு கூட நம்ம சாதனை வந்து நிறைய செஞ்சிருக்காரு. இந்த மூன்று வருட காலத்துல வந்து நம்ம பட்டியல் போட்டு சொல்லிட்டே போயிட்டே இருக்கலாம். ஏன்னா முக்கியமா சொல்லணும்னா மகளிருக்கு தான் முன்னுரிமை கொடுத்து நிறைய திட்டங்களை அறிவிச்சு செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா நம்மளோட ஒன்றிய செயலாளர் அவர்கள் சொன்னது போல மகளிர் விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை திட்டம் அதெல்லாம் வந்து செஞ்சு நம்ம தாய்மார்கள் அனைவருக்கும் ஒரு சகோ பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம புதுமை பெண் திட்டம் அதை அறிமுகப்படுத்தி அதையும் வெற்றிகரமா செயல்பட்டு கொண்டு வந்துட்டு இருக்காரு. புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் இதெல்லாம் அறிமுகப்படுத்தி மக்களுக்காக ஒவ்வொரு திட்டத்தையும் வந்து தீர்க்கமா அதை நம்ம அறிமுகப்படுத்துறதோடு மட்டும் இல்லாம அது குறிப்பிட்ட அளவு போய் மக்களை சென்றடையுதா, மக்களுக்கு ரீச் ஆகுதா, மக்கள்ல வந்து மக்களிடையே அப்படிங்கிறதையும் வந்து எல்லா ஊருக்கும் போகும்போது அதையும் வந்து செக் பண்ணிட்டு இருக்கு. தற்பொழுது போயிட்டு இருக்க தீவிரமா போயிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா மும்மொழி கொள்கை. அதாவது நான் என்ன அப்படின்னா நான் விளக்கமா சொல்றேன். நமக்கு வந்து ஏற்கனவே தமிழ் மொழி நம்ம கற்றுருக்கோம், நம்மளோட தாய்மொழி அது தமிழ் மொழி, அதோட ஆங்கிலம். நம்ம முன்ன படிச்சுட்டு இருக்கும் போதெல்லாம் வந்து நமக்கு முன்னாடி நம்ம பேரண்ட்ஸ் பெற்றோர்கள்லாம் படிக்கும்போது ஆங்கில கல்வியை வந்து கொண்டு வந்தாங்க. அப்ப நிறைய பேர் ஆங்கிலம் படிக்கிறதுக்கு வந்து கஷ்டமா இருந்ததுனால பாதியே நின்ன பேர் நிறைய பேர் இருக்காங்க. அதே போல இப்ப வந்து ஹிந்தியை வந்து நமக்கு வந்து திணிக்கிறதுக்கு வந்து நம் நமக்காக வலுக்கட்டாயமா நம்ம மேல திணிக்கிறாங்க. அது ஹிந்தியை திணிச்சாங்க அப்படின்னா இப்ப படிக்கிற மாணவ செல்வங்களோட இது வந்து நூதன முறையில நம்ம பொருளாதாரத்தையும் சரி, நம்ம வந்து தமிழகத்துல நம்ம எல்லாருமே வந்து கல்வியில வந்து இப்ப முன்னேறி வந்துட்டு இருக்கோம். அதை ஒரு நூதன முறையில தடுக்கிறதுக்காக செயல்படுறதுதான் அந்த ஹிந்தி திணிப்பு. ஏன்னா இப்ப நம்ம சாப்பிடுறோம், நம்ம தட்டுல என்ன சாப்பாடு இருக்குங்கிறது நம்ம தான் முடிவு பண்ணணும், அதை வந்து மத்தவங்க முடிவு பண்ணக்கூடாது. அது போல மூன்று மொழி இல்லை, நாங்க முன்னூறு மொழியை நாங்க படிக்கிறோம். ஆனா அது அவரவர் விருப்பத்துக்கு ஏத்தது போல அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மொழி அவங்க படிச்சுக்கிட்டோம். நீங்க ஏன் திணிக்கிறீங்க? ஹிந்தி ஏன் எங்க மேல திணிக்கிறீங்க? அதை திணிச்சிங்க அப்புறம் அப்படியே வந்து மூட மூன்றாம் வகுப்பு படிக்கிறவங்களுக்கு பொது தேர்வு வைப்பீங்க, அப்புறம் அஞ்சாம் வகுப்பு படிக்கிறவங்க பொது தேர்வு வைப்பீங்க, அப்படியே கட்டாயமா கொண்டுட்டே போயிட்டு வருவீங்க. இதெல்லாம் என்னதுக்கு காரணம்னா நம்ம தமிழக மக்கள் வந்து படிச்சு முன்னேறி நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம வெளிநாட்டிலையும் சிறப்பா செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை வந்து தடைபடணும், தமிழகத்துல ஏன் இவ்வளவு வந்து சிறப்பா இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தான் இது வந்து கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இது எப்படி இவங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, நான் வந்து வலது கையில சாப்பிட்டுட்டு இருக்கேன், நீ இடது கையில சேர்த்து சாப்பிடு, ஏன்னா பின்னாடி உனக்கு கை உடைஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இவங்க சொல்றது அப்படிதான் சொல்றாங்க. அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, நீங்க ரெண்டு மொழி ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு, மூன்றாவது ஒரு மொழி கத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு வந்து மூன்று மொழி இருந்துச்சுன்னா நீங்க எல்லாத்துக்கும் உங்களுக்கு இந்தியாவுல வேற இடத்துல எங்க வேணாலும் போய் வேலை செஞ்சுக்கலாம்ல அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்றாங்க. ஆனா இப்ப ஹிந்தி மொழியை மட்டும் கத்துக்கிட்டு இங்கிலீஷ் கூட தெரியாம ஆங்கில மொழி கூட தெரியாம நம்மளோட தமிழகத்துல வேலை செய்யறவங்க இருக்காங்க. பேங்க் எல்லாம் போனீங்கன்னா தமிழ் தெரியும், தமிழும் தெரியாது அவங்களுக்கு, ஆங்கிலமும் தெரியாது, ஹிந்தி மொழியை மட்டும் வச்சுட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. அது போல நம்ம மேல வந்து நம்ம ஹிந்தி மொழியை திணிச்சா நம்ம எப்படி நம்ம வந்து ஏத்துக்க முடியும்? நம்ம தாய்மொழி இருக்கு, நம்ம தாய்மொழியை வந்து இதை வந்து அப்படியே மறக்கடிக்கிறதுக்காக அப்படியே நம்ம ஆங்கிலத்தை கத்துக்குவாங்க, அப்படியே ஹிந்தியை கத்துக்குவாங்க, அப்படியே நம்ம தமிழ் மொழியை வந்து இது வந்து அடியோட நம்மள நம்மளை வந்து பழி வாங்குற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோட பாஜக அரசு வந்து இதை வந்து வெளிப்படையாவே செஞ்சுட்டு இருக்காங்க. அது மக்களுக்கும் தெரியும். நம்மளோட மாண்புமிகு முதல்வர் அவர்கள், நம்ம மு க திரு மு க கரு ஸ்டாலின் அவர்கள் இருக்கிற வரைக்கும் இது கண்டிப்பா நடக்காது. அவர் இதுக்கு விடவும் மாட்டாரு. இந்த மொழி போய போருக்கு வந்து தயாரா தான் இருக்காரு எங்க முதல்வர் அவர்கள். அவரோட நாங்க மக்களாகிய எல்லாருமே நாங்க துணை நிற்கிறோம். கண்டிப்பா எங்க தமிழ்நாட்டுல வந்து நீங்க வந்து ஹிந்தி மொழியை திணிக்க முடியாது, இது தீர்க்கமா சொல்லிக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்மளோட மாண்பு முதல்வர் வந்து இப்ப நீங்க கிராமத்துல எல்லாம் வயதானவங்களா இருக்கீங்க, வயது மூப்பின் காரணமாக யார் வந்து மருத்துவமனைக்கு செல்லாம செல்ல முடியாம நிறைய பேர் இருக்கலாம். அதுக்காக வந்து மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இந்த மாதிரி ஒவ்வொரு திட்டத்தையும் வந்து மக்களுக்காக அறிமுகப்படுத்தி ஒவ்வொரு திட்டத்தையும் வந்து சிறப்பா செயல்பட்டு கொண்டு வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம படிக்கிற கல்வி, மக்கள் படிக்கிறதுக்காக, குழந்தைகள் படிக்கிறதுக்காக காலை உணவு திட்டம் அறிமுகப்படுத்தி அதையும் வந்து சிறப்பா செயல்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே எதுக்காக அப்படின்னா, மக்கள் வந்து அடிப்படையான கிராமத்துல இருக்கிற மக்கள் வந்து ஒரு பொருளாதாரத்துல முன்னேறணும் அப்படின்னா கல்வி வேணும், ஆரோக்கியமான சூழல் வேணும். இதற்காக தான் ஆரோக்கியமான சூழல் உருவாக்குறதுக்கு தான் நமக்கு இப்போ நம்ம விருதாச்சலத்துல திட்டக்குடியெல்லாம் வந்து முதல்வர் மருந்தகம் சொல்லி இப்ப அறிமுகப்படுத்தி அந்த திட்டத்தையும் இப்ப வந்து நம்மளோட ஆஹ் மாண்புமிகு முதல்வர்கள் வந்து திறந்து வச்சிருக்காங்க. அதையும் வந்து சிறப்பா செயல்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாம இல்லம் தேடி மருத்துவ, இல்லம் தேடி கல்வி, இல்லம் தேடி மருத்துவம், இது மாதிரி ஒவ்வொரு திட்டத்தையும் நம்ம இருக்கிற இடத்துலயே கொண்டுட்டு வந்து நம்ம போய் வந்து சுத்தி திரிஞ்சு அலையாம இருக்கிற இடத்துலயே தேடி கொண்டு வந்து கொடுக்கற மாதிரி நம்மளோட மாண்புமிகு முதல்வர்கள் வந்து சிறப்பா செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இது போல நீங்க மக்களாகிய நீங்கள் அனைவரும் வந்து நமக்காக சிந்திச்சு இவ்வளோ திட்டத்தை வந்து செயல்படுத்தி வந்து கொண்டு வந்துட்டு இருக்கும் போது நம்மளோட மாண்புமிகு முதல்வர் வந்து அடுத்த தடவையும் நம்ம மாண்புமிகு முதல்வர் தான் வரணும். அதற்காக மக்களாகிய நீங்கள் எல்லாருமே வந்து அவரை நீங்க ஓட்டு போட்டு திருப்பியும் கண்டிப்பா நம்மளோட முதல்வர்கள் தான் வருவாங்க. மக்களுக்கே தெரியும் யாரு செஞ்சாங்க யார் செய்யலைன்னு. இந்த மூணு வருட காலகட்டத்திலே இவ்வளோ வேலைகள் நம்ம இவ்வளோ திட்டங்கள் அறிவிச்சு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் நாட்கள் அதிகமாக அதிகமாக நம்ம முதல்வர் வந்து நம்மளோட தமிழ்நாட்டை வந்து உலக அளவுல ஏற்கனவே பேசுற மாதிரி வச்சுட்டாரு. மறுபடியும் நம்ம திட்டத்தை எல்லாத்தையும் நம்ம முதல்வர் வந்து ஒவ்வொரு திட்டத்தை அறிமுகப்படுத்த செய்வது உலக அளவுல பேசுறாங்க. நம்மளோட மாண்புமிகு முதல்வர் அறிமுகப்பட்டின திட்டத்தை உலகம் மூலம் பேசுறாங்க. ஏன்னா விடியல் பயணம்லாம் வந்து மக்கள் நம்மளுடைய மகளிர்கள்லாம் வந்து இலவசமா போறது வந்து எந்த ஒரு கண்ட்ரிலுமே இல்லை. ஆனா நம்மளோட மாண்புமிகு முதல்வர்கள் தான் முதல் முறையா அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தி சிறப்பா செயல்படுத்தி கொண்டு வந்தார். அதெல்லாம் மகளிர் உரிமை தொகை திட்டம், அது அதுவும் சிறப்பா செயல்படுத்தி வந்துட்டு இருக்கு. அதையும் வந்து விரிவாக்கம் பண்றதுக்காக அதுவும் ஆலோசனை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் கூடிய விரைவில் வந்து நம்ம மாண்புமிகு முதல்வர் வந்து விரிவாக்கம் பண்ணுவாங்க. இது போல மக்களாகிய நீங்கள் தான் வந்து யாரு நல்லது செய்யறாங்க செய்யலன்னு கருத்தில் கொண்டு மறுபடியும் நம்மளோட முதல்வர் தான் சிஎம் வரணும், வருவாரு. அதுக்கு அனைவருக்கும் வணக்கம். கண்டிப்பா நீங்க உறுதுணையா இருக்கணும்.